வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக்குளம், பழங்கானத்தம் ஆனையூர், திருமங்கலம், மேலூர், உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபது பதினெட்டு, கீரி கத்திரிக்காய் ஐம்பத்தி ஐந்து ஐம்பது, பால் கீரி கத்திரிக்காய் ஐம்பது நாற்பத்தைந்து, வெண்டைக்காய் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஐந்து, நீல புடலை இருபத்தி ஐந்து இருபது, குட்டப்புடலை இருபது பதினாறு, நீல பீர்க்கங்காய் ஐம்பது நாற்பத்தைந்து, பாகற்காய் சிறியது இரநூறு நூற்றி முப்பது, பாகற்காய் பெரியது நாற்பத்தி ஐந்து நாற்பது, பாகற்காய் மீடியம் சைஸ் நாற்பத்தெட்டு நாற்பது, அவரை பட்டை நூற்றி இருபது நூறு, அவரை பெல்ட் நூற்றி பத்து தொண்ணூறு, அவரை நைஸ் நூற்றி பத்து, கொத்தவரை நாற்பத்தி ரெண்டு நாற்பது, முள்ளங்கி இருபது பதினாறு, முருங்கைக்காய் பெரியது இரநூறு நூற்றி எண்பது, முருங்கைக்காய் சிறியது நூற்றி இருபது, தேங்காய் அறுபத்தி எட்டு அறுபத்தி நாலு, பாலக்காடு சேனக்கிழங்கு அறுபது ஐம்பத்தி ஐந்து, நாட்டு சேனக்கிழங்கு அறுபது ஐம்பத்தைந்து, கருணைக்கிழங்கு அறுபத்தி ஐந்து அறுபது, சின்ன வெங்காயம் எழுபத்தி ஐந்து எழுபது, பெரிய வெங்காயம் ஐம்பது நாற்பத்தைந்து, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பத்தி எட்டு நாற்பது, பேபி உருளைக்கிழங்கு முப்பத்தி ஆறு முப்பது, கொடைக்கானல் கேரட் முப்பத்தி ஐந்து முப்பது, ஊட்டி கேரட் நாற்பத்தி ஐந்து நாற்பது, கொடைக்கானல் பீட்ரூட் அறுபது நாற்பது, ஊட்டி பீட்ரூட் எழுபது அறுபது, முருங்கை பீன்ஸ் நூறு எண்பது, ஜெர்மன் பீன்ஸ் எண்பது எழுபது, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி அறுபது நூற்றி நாற்பது, சோயா பீன்ஸ் நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பது, முட்டைக்கோஸ் முப்பது இருபத்தைந்து, காலிஃப்ளவர் இருபத்தி ஐந்து இருபது பதினைந்து, நூல்கோல் நாற்பத்தி ஐந்து நாற்பது, சவ் சவ் இருபத்தி நாலு இருபது, டர்னிஃப் நாற்பத்தி ஐந்து நாற்பது, கோவக்காய் எண்பது எழுபது, மொச்சை எழுபது அறுபது, அதலக்காய் நூற்றி பத்து நூறு, காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க.
இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.